கடகராசிக்காரங்க இது வரைக்குமே எல்லாருமே நல்லவங்க நம்பி ஏமாந்தது தான் மிச்சம்னு சொல்லலாங்க. நிறைய பொருளாதார இழப்புகளை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே ஒரு விடுவு காலம் பிறக்காதாங்கிறதான் பலருடைய ஏக்கம். குடும்ப வாழ்க்கையிலுமே கணவன் மனைவிக்குள்ள நாளுக்கு நாள் சண்டை சச்சரவு கொஞ்சம் அதிகம்தான், மனஸ்தாபம் அதிகம்தான். பரஸ்பரம் விட்டு கொடுத்து போனாலுமே மனநிலையில ஒரு மாற்றங்கிறது கொண்டு வர முடியாத சூழ்நிலை. குழந்தைகள் வழியிலுமே நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க. ரொம்ப ஏங்கி தவிக்கிறீங்கன்னே சொல்லலாங்க. எந்த வழிபாடு செஞ்சாலுமே நல்ல பலன் இல்லையேங்கிறத பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. இந்த சொத்து வகையிலையும் பிரச்சனைங்கிறது அதிகமாக இருக்குது, வெள்ளங்கிறது அதிகமாக இருக்குது. ஒரு சொத்தை வாங்கலாம், ஒரு சொத்தை விற்கலான்னா கூட ஒரு நிலையான ஒரு முடிவுங்கிறது எடுக்க முடியல. தடங்கிறது நாளுக்கு நாள் இருந்துகிட்டே வருதுன்னு சொல்லலாங்க. நல்லா கேப்ப உங்கள் பேச்சை கேட்டுருந்த குழந்தைகள் கூட குடும்ப வாழ்க்கையிலுமே வாழ்க்கை துணை கூட அவங்க நல்லபடியாக உங்கள் பேச்சை கேட்டிருந்தவங்க கூட இந்த நேரம் நிறைய பாதிப்பு தர மாதிரி தான் பொறுத்த வரைக்குமே அமைஞ்சிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. அதுலேயும் நிறைய மன உளைச்சலை சந்திக்கக்கூடியவங்களா இருந்திருக்குங்கன்னு சொல்லலாங்க. இப்படியே தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை, வீடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தொடர்ந்து அடுத்தடுத்து பல பாதிப்பு நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. ஒரு விடுவு காலம் கிடைக்காதாங்கிறதான் பலருடைய ஏக்கமாகவே இருந்துட்டு வருது. அந்த வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதிமுக்கியமான மூன்று கிரக சேர்க்கை கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய வாரமா இந்த வார காலகட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அப்படி பார்க்குறப்ப கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை நீங்க இந்த நேரம் செய்யறதால மேலுமே நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அப்படி நீங்க எப்படிப்பட்ட பரிகாரத்தை செய்யணும் அதையுமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு மனசுல ஏகப்பட்ட போராட்டங்க, போராட கூட தெம்பு இல்லை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. அந்த அளவுக்குங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சோர்வு, ஒரு சலிப்பான உணர்வுங்கிறது இருந்திருக்குது இந்த நேரம். ஆனால் இந்த நேரம் முக்கியமான கிரக சேர்க்கையால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். திட்டமிட்டீங்கன்னா போதுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. குருவோட பார்வை சுகஸ்தானத்தில் பதிகிறதால குரு வழிபாட்டை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா பல பாக்கியம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு, பல நன்மையான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் புதனோட இணைஞ்சிருக்கக்கூடிய சுக்கரனால புத சுக்கிர யோகம் கடகராசி அன்றர்களுக்குன்னு சொல்லலாங்க. பல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரம்.
நிறைய பேர் நிறைய விஷயம் செஞ்சு முயற்சி செஞ்சுருப்பீங்க, அது எதுவுமே சாதகமாக அமைஞ்சிருக்காது. ஆனால் இந்த நேரம் நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும், நீங்கள் நினைச்சது கைகூடி வரத்துக்குண்டான ஒரு அறிகுறி தென்பட போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புங்கிறது கொஞ்சம் நிறையவே சந்திச்சிருப்பீங்க கடகராசிக்காரங்க. எத்தனையோ வைத்தியம் பார்த்தாலும் எத்தனையோ சிகிச்சை எடுத்தாலும் எதுவுமே நல்லபடியான பாடலையேன்னு கொஞ்சம் கவலைப்படக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பீங்க, தவிக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பீங்க. அதுக்கு கூட விடிவு காலம் பிறக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் ஏற்பட போகுது. நீங்கள் எந்த மருத்துவம் செஞ்சிருந்தாலும் மாற்று மருத்துவம் செய்யக்கூடியவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி வேலையிலுமே சிலருக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய முயற்சி செஞ்சிருப்பீங்க, எதுவுமே ஒரு சரியாக அமைஞ்சிருக்காது. ஆனால் அந்த நேரம் சரியாக அமையும். வீட்டுக்கு தேவையான விஷயம் செய்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அடக்க வச்சது எல்லாமே மீட்டு வர வரக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குது. மக்கள்கிட்டையுமே செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே மக்கள்கிட்ட செல்வாக்கு தான். ஏன்னா யார் வம்புக்கும் போக மாட்டாங்க, அவங்க நிலையில அவங்க கவனமாக இருப்பாங்க. யாருக்கும் எந்த சங்கடத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த கடகராசிக்காரங்க தான். அதனாலேயே எந்த சூழ்நிலையும் மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு குறையாது. ஆனால் அந்த சொந்த பந்த வகையில், சகோதர வகையில் இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிறைய மனஸ்தாபங்கள் சந்திக்கிற மாதிரி, நிறைய பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் அதிலிருந்துமே நீங்கள் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு உங்க ராசியில விரையாதிபதி புதன் இருக்கிறார். அஷ்டமத்துல சனியும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறார். சனி வக்கரம் பெற்று இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைனாலுமே கொஞ்சம் விரயம் இருக்குங்க. நீங்க செலவு செய்யறத கொஞ்சம் பார்த்து செய்ய பாருங்க. சுப செலவை கொஞ்சம் மாத்திட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இடம் மாற்றம் உண்டு. வீடு மாற்றம் எதிர்பார்த்து காத்திருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவையை அவங்க கேட்காமலே இந்த நேரம் நிறைவேற்றி தருவீங்க. கடன் சுமையை எப்படி குறைக்கணுங்கிறதுக்கு ஒரு வழிவகை இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தடைப்பட்டு வந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், சுபகாரியம் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்குமே இனி சுப காரியத்தை நீங்களாவே முன்ன நின்று நடத்தக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. வீடு மாற்றம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்குமே சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி சிறப்பா இருக்குது. வேலையில உங்க திறமைங்கிறது அங்கீகரிக்கப்படும். கூட பிறந்தவங்க வழியிலையா இருக்கட்டும், கூட இந்த நேரம் வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்க திறமையை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. பிரிஞ்சு போனவங்க வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நிலைமை பொறுத்த வரைக்குமே உங்க ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பா செவ்வாய் பகவான் இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு ஒரு துணிவு, தன்னம்பிக்கைங்கிறது உங்க மனசுல இருக்குங்க. எதிரி எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஒரு கை பாத்திரலான்னு நீங்க களமிறங்குவீங்க. எதிரி தொல்லை, எதிரியோட பலங்கிறது இந்த நேரம் குறைஞ்சுதான் இருக்கும். உங்களுக்கு தான் பலம் அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு.
நல்ல நிகழ்ச்சி இனி வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய பேர் யோசிப்பீங்க, ஒரு இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீட்டை பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களாம் இருப்பீங்க. அதை பற்றின சிந்தனை இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். அந்த வகையிலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களும் சரி, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே நிறைய தொழிலை வாடகை இடத்துல நடத்தக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. அது சொந்த கட்டடத்துக்கு மாற்றணும், இல்லைன்னா வேற இடத்துக்கு மாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. அதற்குண்டான முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய தன்மை இந்த நேரம் பொருளாதாரத்துல நீங்க மனசு வச்சா உச்ச நிலையை கொண்டு வர முடியும். பழைய பாக்கி இல்லாம வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசு பொறுத்த வரைக்குமே சந்தோஷத்துல இருக்குங்க. ஒரு தேக்கமான நிலைமை தான், எதையும் சமாளிச்சிடலாங்கிற ஒரு தெம்பு உங்களுக்கு கொண்டு வந்து தந்துடும். அதே மாதிரி நிறைய பேர் வாங்க இந்த நேரம் வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரமும் ஒரு லாபம் தரக்கூடிய அமைப்பு தான். பதவி உயர்வு, சம்பள உயர்வு வேலையில எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்தில் இதுக்கு முன்னாடியே ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்காது. நீங்கள் என்னதான் கூட்டு குடும்பமாக இருக்கட்டும், தனி குடும்பமாக இருக்கட்டும், குடும்பத்தில் ஒரு நல்ல நிலைமை இருக்காது. வீண் பழி சுமத்தக்கூடிய ஒரு விஷயங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். மனசு சங்கடப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க, நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஒரு ஒற்றுமையாகவே குடும்பத்தை கொண்டு வர முடியாத சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வீட்டில் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு, மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய பல சம்பவம் பெண்களுக்குமே நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். பண தேவை இருந்தாலுமே அதுவுமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி வரக்கூடிய பதினைந்து நாள்ல உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இந்த நேரம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. குரு பகவான் வரைய சாணத்துல இருந்தாலுமே அவருடைய பார்வை உங்களுக்கு சங்கடத்தை விலக்கி தருவார். உடம்புல பாதிப்பு இருந்தாலும் குணமாகும். தொழில் வியாபாரம் எந்த பிரச்சனையும் இல்லை. வம்பு வழக்குன்னு இருந்தாலுமே அது சாதகமா முடியும். நீங்க முயற்சி கொடுக்கணும். பண வரவுல தடை இல்லைங்க, வருமானத்தை கொண்டு வர முடியும். அடைக்காம இருந்த கடனை கூட அடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் சிறப்பா இருக்குது. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குழப்பம் வராமல் பார்த்துக்கோங்க. பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. புதுசா வீடு வாங்கணும்னு நீங்க கண்ட கனவு நனவாகும். வார்த்தையில கவனம் கொடுத்துட்டாலே போதுங்க, சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வரவு செலவுல கொஞ்சம் திட்டமிடணும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கலாங்க. நெருக்கடிங்கிறது இருந்த இடத்து தெரியாம போகும். தைரிய வரி ஸ்தானத்துல இந்த நேரம் இருக்கக்கூடிய பொறுத்த வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கி தருவார். தைரியம் தன்னம்பிக்கை கைவிட்டுறாதீங்க. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. நெருக்கடிங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லை. பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். தாய் வழி உறவு வகையில தாயோடைய ஆதரவு சிறப்பா இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நிலைமை தான். வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பெண்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். வாழ்க்கை துணையோட உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். நீங்க எதிர்பார்க்கறது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசை தெளிவா வச்சுக்கோங்க, அது போதும் உங்களுக்கு. இந்த நேரம் வாழ்க்கையில வெற்றிக்கான ஒரு அடித்தளம் இடக்கூடிய வாய்ப்பு. பொருளாதார நிலை சிறப்பா இருக்குது, சேமிக்க முடியும். நீங்க திட்ட தீட்டக்கூடிய திட்டங்களை கொஞ்சம் செயல்படுத்த பாருங்க, கண்டிப்பா முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். துணிச்சலா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். சகோதர வகையில இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. விலகி போனவங்க கூட தேடி வருவாங்க.
தாய் உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். இடம், வீடு, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் உங்களுக்கு சுப செலவு உண்டாகும். குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக நீங்க எடுக்கக்கூடிய முடிவு கூட இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நிறைய ஒப்பந்தம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்டயும் ஒரு சொல் கேட்டுட்டு செய்ய பாருங்க. அது கண்டிப்பா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனிமே உங்களுக்கு பாதிப்பு இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா ஒரு சில விஷயம் தாங்க. உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் நீங்க சக்கரை பொங்கல் படையலிட்ட பின்னாடி வீட்டுக்கு வந்ததுமே இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டி உங்களுடைய கஷ்டம் என்னவோ, உங்க மனக்குறை என்னவோ அதை நீங்க இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க உள்ளங்கையில இந்த இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருள், இந்த வெல்லமோ சர்க்கரையோ ஒரு இனிப்பான பொருளை நீங்க வச்சு உங்க வேண்டுதல் என்னவோ அதை நீங்க வேண்டின பின்னாடி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தா கூட உங்க கஷ்டத்தை சொல்லி நீங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு வாசப்படிக்கு வெளியில ஒரு மூலையில நீங்க வச்சுட்டு நீங்க தூங்க போகலாம். இதை நீங்க எறும்புகளோ பூச்சிகளோ மற்ற உயிரினங்கள் சாப்பிட்றப்ப உங்க கஷ்டம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புண்டு. நிச்சயம் நல்ல பலன் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிகாலை நேரத்துல இந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நான்கு நிமிடத்துக்கு நீங்க பொறுத்த வரைக்குமே தீப ஏற்றி வீட்டுல வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.